Dindigul மாவட்டம் கொடைக்கானல் அருகே 150 அடி உயர பள்ளத்தில் தார் ஜீப் கவிழ்ந்த விபத்தில் வாகனத்தில் பயணித்த ஒரு பெண் உயிரிழந்த நிலையில் இளைஞர் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான கட்டத்தில் சிகிச்சை பெற்று வருகிறார். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் அரவிந்த். அரவிந்த், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சாமக்காட்டு பள்ளம் காலனியைச் சேர்ந்தவர் செல்லத்துரை. இவரது மகளுக்கு நேற்று திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் மணமகனின் அண்ணனான ராஜசேகரின் தோழி கோவையைச் சேர்ந்த தீபிகா அந்த திருமணத்திற்கு வருகை புரிந்துள்ளார். திருமணத்தை முடித்துவிட்டு தனது தோழியுடன் ராஜசேகர் சாமக்காட்டு பள்ளம் காலனி கொட்டாம்பட்டி மெத்து பகுதியில் உள்ள தனது தோட்டத்தை பார்க்க தார் ஜீப்பில் நேற்று பிற்பகல் வேளையில் இந்த இருவர் மட்டும் சென்றதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் மலை உச்சிக்கு ஏற்றமான சாலையில் சென்று கொண்டிருந்த போது காட்டெருமை சாலையை கடந்ததாக சொல்லப்படும் நிலையில் வாகனம் நிறுத்தப்பட்டதால் வாகனம் பின்னோக்கி வந்து சாலையில் இருந்து விலகி சுமார் 150 அடி பள்ளத்தில் பின்னோக்கியவாறு சென்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகிறது. மேலும் இந்த விபத்து மரத்தின் மீது மோதி நின்றது. இதனையடுத்து ராஜசேகரின் உறவினர்கள் இப்பகுதிக்கு வருகை புரிந்து பார்த்தபோது வாகன விபத்து நடைபெற்றது தெரிய வந்துள்ளது. மேலும் ராஜசேகர் ஜீப் வாகனத்தில் உள்ளேயே நேற்று இரவு முழுவதும் உயிருக்கு போராடிய நிலையில் பலத்த காயங்களோடு இருந்துள்ளார். அதேபோல் இளம்பெண் தீபிகா சடலமாக ஜீப் அருகில் கிடந்துள்ளார். இதனை பார்த்த உறவினர்கள் ராஜசேகரை மீட்டு உறவினர்கள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் இன்று கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு தீவிர சிகிச்சை நடைபெற்று வருகிறது. இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறையினர் இளம்பெண் சடலத்தை டோலி கட்டி மூலம் ஹலோ.
விவரங்களை வழங்கியமைக்க நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.